இது அதாவது வந்து இது ஒரு வித்தியாசமான கவிதை. இதனுடைய தலைப்பு கொஞ்சம் மனதுக்கு நெருடல் நெருடலை கொடுத்தாலும் கூட அது யதார்த்தமான கவிதை என்று என்ன என்னுடைய நான் நினைக்கக்கூடியதாக இருக்கின்றது. ஆகவே இந்த கவிதையை உங்களுக்கு முன் சமர்ப்பிக்கின்றேன். காம வலைவின்னும் சிலந்தி. மானம் போற்றி வாழ்ந்த மனிதன் மண்ணில் பலர் வாழ்ந்ததுண்டு. மானம் மண்ணில் இழந்தாலும் தாழ்ந்தாலும் கொடிபூத்த மண்ணில் குடிபல கெடுத்து வாழ்வதில் குடிப்பெருமை கண்டு கொடிகட்டி பறக்க வேண்டுமென மார்தட்டி ஆய கலைகள் அத்தனையும் பயின்றவன் நான். காமக்கலையின் கைதேர்ந்தவன். ஆசை காட்டி மோசம் செய்து பல குடும்ப பெண்களின் தன் காமப்பசிக்கு ஆளாக்கி அவர்களை சிற்றின்ப சிற்றின்ப வலையில் சிக்க வைத்து சின்னா பின்னமாக்கும் சின்னா பின்னமாக்கும் சின்னத்தனமான சீரழிந்த கலையை பயின்றவன் நான் தான். நான் மன்மதனின் மறுபிறப்பு என மார்தட்டி இந்த புனித மண்ணில் வலம் வரும் மதிகெட்டவன். தன் முதுகில் இருக்கும் புண்ணை பார்க்காது பிறர் முதுகில் இருக்கும் புண்ணை பூதக் கண்ணாடி வைத்து பார்த்து அவர்களை சிந்திக்க சிரிக்கச் செய்யும் மந்திரவாதி. பெண்களிடம் சிரிக்க சிரிக்க பேசி அவர்களின் கற்பை விலை கேட்கும் வித்தகன். உருத்திராக்க பூனை மாலை போட்ட உருத்திராக்க பூனை. நாலு சுவருக்கு நடக்கும் காமலீலைகளை வெட்கம் மானம் இல்லாமல் வெளிச்சத்துக்கு கொண்டு வந்து காட்டத் துடிக்கும் துட்டன். தாயும் தாரமும் தங்கையும் ஒன்று நினைக்கும் நடமாடும் ஓர் நாகரீகமான வேடம் போடும் விலங்கினம். பணபலம், ஆட்பலம், அரசியல் பலம் அத்தனையும் இருப்பதனால் இருமாப்பு கொண்டு இளம் குடும்ப பெண்களை தேடி அலையும் ஓர் வினோதமான எதற்கும் அஞ்சாத காமவலை பின்னி கன்னிகளுக்கு கண்ணி கண்ணி வைக்கும் காமச் சிலந்தி. இவரின் லீலைகள் மக்கள் மத்தியில் அம்பலமாகி வெளிச்சத்துக்கு வர வேண்டும். பட்டம் பதவி எத்தனையும் பறிக்க வேண்டும். புனித மண்ணில் புனிதம் காக்கப்பட வேண்டும். ஒரு துளி விஷம் பாலில் கலந்தால் பால் நீல நிறமாகிவிடும். ஆலமுண்ட கண்டனை ஆதிபராசக்தி காத்தாள். இந்த தேரோடும் புனித மண்ணின் பெருமைகள் காத்திட புறப்படுவோம். இங்கிரமான புல்லர்களின் காம சதிகட்கு நாளும் பொழுதும் விழும் பெண்குலத்தை காப்போம். வாரீர் வாரீர்.
உண்மையிலேயே சிறப்பான ஒரு கவிதை. இந்த கவிதை உண்மையிலேயே சார் நீங்கள் சொல்வதற்கு தகுதியானவர். ஏனென்று சொன்னால் இன்றும் நான் பத்து பதினெண்டு வருடங்களாக உங்களோடு பயணித்திருக்கின்றேன். உங்களுடைய வார்த்தைகள் மற்றவர்களை நோக்கி அம்பு போல் பாயும் என்று சொல்வார்கள். அந்த வார்த்தையை நாங்கள் அறிந்தது கிடையாது. அதே போன்று உங்களுடைய வாயிலே இருந்து ஒரு கெட்ட வார்த்தைகள் கூட வந்தது கிடையாது. எனவே நீங்கள் அதை சொல்வதற்கு தகுதியானவர். அது உங்களுக்கு பொருத்தம். இதை பார்த்து இன்று நமது சமூகத்திலே இன்று இந்த நிலைமையில் இருக்கின்றவர்கள் நிச்சயமாக மாற்றி எங்களுடைய இந்த சமூகத்தை நல்வழிப்படுத்தி கொண்டு செல்ல வேண்டும் என்று நானும் கூறிக்கொள்கின்றேன்.
ஓ, நீங்கள் சொல்வது முற்றிலும் உண்மை. எங்களுடைய சமூகம் ஒரு சீரான பாதையிலே செல்லவில்லை, எங்கேயோ போய்கொண்டிருக்கிறது. இது நாளடைவிலே எங்களை எங்கே கொண்டு போய் செல் விடும் என்று தெரியாது. எங்களுடைய இளம் சந்ததிகள் நல்ல ஒரு சந்ததிகளாக வளர வேண்டும். அவர்களுடைய எதிர்காலம் சிறக்க வேண்டும். அவர்கள் நல்ல மனிதர்களாக இந்த மண்ணிலே உலவ வேண்டும். ஆகவே இப்படியான கவிதைகள் மூலம் அவர்களை திருத்தலாம் என்று எனது எனது ஒரு தாழ்மையான அபிப்பிராயம். இது ஒருவருடைய மனதை புண்படுத்துவதோ அல்லது அவரை அவருடைய அவருடைய செயலை நாங்கள் எடுத்து கூறுவதோ இல்லை. இப்படியான சந்த இப்படியானவர்கள் தங்களை தாங்கள் திருத்திக் கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் நான் இந்த கவிதையை கூறினேன். நன்றி, வணக்கம்.
நிச்சயமாக நிச்சயமாக அதே போன்றுதான் சொல்வார்கள் தானே, தொப்பி அளவானவர்கள் போட்டுக்கொள்ள வேண்டியதுன்னு சொல்லி.
போட்டுக்கொள்ள
அதே போன்று இது யாரையும் மனதை புண்படுத்துமல்ல, இது ஒரு யதார்த்தமான கவிதையாக இருக்கிறது. உண்மையிலேயே வாழ்த்துக்கள். உங்களுடைய கவிதை பயணம், உங்களுடைய கலைப்பயணம் தொடர்ந்து இந்த புதிய ஆண்டிலும் பரிணாம வளர்ச்சி பெற்று செல்ல எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை யோகம்மா கலைக்கூடம் சார்பாக நாங்கள் எங்களுடைய முல்லைத்தீவு மண்ணிலே ஒரு கலையின் காவலனாக இன்று வரை தன்னுடைய கலை சேவைகளை ஆற்றி பல்வேறு சமூக தொண்டுகளை மாற்றி இன்று வரை ஒரு இளைய தலைமுறை எப்படி இயங்குகிறதோ என்று எங்களுக்கு தெரியவில்லை. ஆனால் இவர் ஒரு கிட்டத்தட்ட இளைய தலைமுறை, அதாவது ஒரு இருபத்தி ஐந்து வயதுடைய ஒரு இளைஞன் எப்படி இயங்குகின்றானோ அதை விட மேலாக இயங்கிக் கொண்டிருக்கின்ற எங்களுடைய அன்புக்கும் மதிப்புக்கும் உரிய முல்லை ரமணன் என்று அழைக்கப்படுகின்ற தவராசா சார் அவர்கள் இன்றைய இந்த வருடப்பிறப்பு நாளிலே நாங்கள் சந்திப்பதிலே உண்மையிலேயே மகிழ்ச்சி அடைகிறோம். அவர் உண்மையிலேயே அவருடைய வாழ்க்கை வரலாறு என்பது ஒரு நீண்ட நெடுங்காலமாக தன்னுடைய கலையோடு ஒன்றித்து இந்த வன்னி மண்ணிலே தெருப்பொழுதுகளிலே புரண்டு உருண்டு தன்னுடைய கலை சேவைகளை ஆற்றியிருக்கின்றார். இன்றைய தினம் இங்கே வருகை தந்தது மிகவும் சந்தோஷம் சார்.
எனக்கும் சந்தோஷம். இந்த புது வருட பிறப்பு நாளிலே இந்த யோகமா கலைக்கூடத்திற்கு வந்து உங்களையும் சந்தித்து இந்த கலையை மேலும் மேலும் வளர்ப்பதற்கு எங்களுக்கு உந்து சக்தியாக தாங்கள் இருந்திருக்கிறீர்கள். அந்த வகையிலே உங்களுக்கு நன்றி கூற கடமைப்பட்டிருக்கின்றேன். மேலும் எங்களுடைய மண்ணினுடைய கலைகள் நீண்ட காலமாக இந்த மண்ணிலே வாழ்ந்து வருகிறது. அந்த கலைகளை காப்பாற்றி இந்த கலைகளை வாழ வைக்க வேண்டிய பொறுப்பு எங்களுக்கு மட்டுமல்ல, இந்த இளம் சந்ததிக்கு உண்டு. ஆகவே அவர்களையும் நாங்கள் இந்த கலையிலே ஈடுபடுத்தி அவர்களையும் உந்து சக்தியாக நாங்கள் விளங்கி இந்த கலையை காப்போம் என கூறிக்கொண்டு உங்கள்.